வணக்கம். மீண்டும் ஒரு பாடலோடு உங்களுடன் நான். உலக நாயகன் கமலஹாசன் நடித்த சட்டம் என் கையில் படத்திலிருந்து ஒரு பாடல். சொர்க்கம் மதுவிலே சொக்கும் அழகிலே, சொர்க்கம் மதுவிலே சொக்கும் அழகிலே, மது தரும் சுகம் சுகம் எதில் வரும் நிதம் நிதம், இன்பம் இரவுதான் எல்லாம் உறவுதான், இன்பம் இரவுதான் எல்லாம் உறவுதான், சொர்க்கம் மதுவிலே சொக்கும் அழகிலே. காதல் ஒரு கீதம் அதை கண்டேன் ஓரிடம், போனால் அவள் போனால் நான் பார்த்தேன் நூறிடம். காதல் ஒரு கீதம் அதை கண்டேன் ஓரிடம், போனால் அவள் போனால் நான் பார்த்தேன் நூறிடம். குடிக்கிறேன் அணைக்கிறேன் நினைத்ததை மறக்கிறேன், சொர்க்கம் மதுவிலே சொக்கும் அழகிலே, மது தரும் சுகம் சுகம் எதில் வரும் நிதம் நிதம், இன்பம் இரவுதான் எல்லாம் உறவுதான். பப்பபம். பாலில் பழம் போலே இந்த பாவை கெஞ்சுவாள், பள்ளி வர சொல்லி இந்த தோகை கெஞ்சுவாள். பாலில் பழம் போலே இந்த பாவை கொஞ்சுவாள், பள்ளி வர சொல்லி இந்த தோகை கெஞ்சுவாள். மறந்து நான் மயங்கவா, இதற்கு நான் இணங்கவா, சொர்க்கம் மதுவிலே சொக்கும் அழகிலே. திராட்சை ரசம் ஊற்றி மனதீயை அணைக்கிறேன், செவ்வாய் இதழ் பெண்ணின் என்னை மூழ்கி கழிக்கிறேன். நடந்த நாள் மறக்கவே நடக்கும் நாள் சிறக்கவே, சொர்க்கம் மதுவிலே சொக்கும் அழகிலே, மது தரும் சுகம் சுகம் எதில் வரும் நிதம் நிதம், இன்பம் இரவுதான் பாப்பா பாபா பாபா எல்லாம் உறவுதான் பாப்பா பாபா பாபா. சொர்க்கம் மதுவிலே சொக்கும் அழகிலே.
மது தரும் சுகம் சுகம், இன்பம் உறவுதான், பப்ப எல்லாம் உறவுதான் பப்ப. மீண்டும் அடுத்த பாடலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பாடலுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye, see you.